Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? IPL 2025 S, Mumbai இந்தியன்ஸை பற்றி பேசலாம். அஞ்சு டைம் கப்பு ஜெயிச்சு வச்சுருக்காங்க. Team very good leader they had, Rohit Sharma. கேப்டனுக்கும் லீடருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அது என்னென்னு அப்புறம் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். And Rohit Sharma and IPL 2024 முடிஞ்சது தான் டிசாஸ்டர் மும்பை இந்தியன்ஸுக்கு நான் சொல்ல வேணாம். நாலே நாலு மேட்ச் ஜெயிச்சாங்க, 10 மேட்ச் தோத்தாங்க. அதனால் அவங்களை தூக்கி 10வது போட்டாங்க. ரேங்க்லேயே லாஸ்ட்டு தான். திரும்பி பார்த்தா யாருமே இல்லை. எனிவே, அது ஹிஸ்ட்ரி. IPL 20 இந்த வரப்போகிற சீசனுக்கு they have a better side, at least on paper. பேப்பரில் it looks a very good side. And எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ப்ராப்பர் பிளேயிங் லெவன் விளையாடணும், அது ரொம்ப முக்கியம். நீங்கள் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் போனீங்கன்னா சுத்தமாக it will not work out. இப்போ முடிஞ்சு போன சீசனில் பார்த்து தோத்தாங்களா? இவ்வளோக்கும் உலகத்தில் பெஸ்ட் ஆல்ரவுண்டர் நீங்கள் தான் நிறைய ஆடியன்ஸ் சொன்னீங்க. ஹார்திக் பாண்டியா கேப்டன் கொடுத்து வச்சிருக்கணும் மும்பை இந்தியன்ஸ். அவர் இருந்தே பார்த்து தோத்துட்டாங்க. என்ன ஒரு சோதனை, வேதனை இல்லை, கஷ்டமாக இருக்குது. எனிவே, ரைட், அண்ட் ஃபஸ்ட்டு மேட்சை Mumbai Indians versus CSK Chepauk உங்களுக்கு தெரியும். It will be a mouth watering game. ரெண்டு வாட்டி இந்த வாட்டி சிஎஸ்கே கூட விளாடணும். Proper playing 11 is very important and proper impact player is very important. Field placing is important. இஷ்டத்துக்கு இஷ்டத்துக்கு மிட் விக்கெட் இங்கே போ, தேர்ட் மேன் போ, ஸ்கொயர் லெக் ஃபைன் லெக் போனால், cricket is not played with emotion, it is played with common sense. What it says between your ears, brain. Nasser Hussain அடிக்கடி சொல்லுவார். அது ரொம்ப முக்கியம். Instinct decision on the field is also very important. ஆனால் பிக்கஸ்ட் செட் பேக் பும்ரா இல்லாதது தான். ஃபஸ்ட்டு மூணு நாலு மேட்ச் இருக்க மாட்டாங்கன்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. jaspreetbumrah, ட்ரெண்ட் போல்ட் அந்த அட்டாக்கே வேறு லெவல். இவங்க நிறைய சக்ஸஸ் ஆனதுக்கு காரணமே ட்ரெண்ட் போல்ட்டு, பும்ரா, பும்ரா, மலிங்கா, எங்கே பார்த்தாலும் பும்ரா இருப்பார். அதே மாதிரி ஓப்பனில் இது ஹேட் குவிட்டன் டிகாக், நடுவில் உங்களுக்கு பிக் ஹிட்டிங் பண்ண கீரன் பொல்லார்ட் ஆகட்டும், குணால் பாண்டியா, he was also big hitter. நல்ல காம்பினேஷன் இருந்தது. இந்த வாட்டி கிட்டத்தட்ட அது மாதிரி தான் இருக்குது. ரைட், என்ன பிளேயிங் லெவன் போடுறேன்னும் போது எந்த ஃபோர் ஓவர்சீஸ் பிளேயர் விளையாடணும்னு வேறு ரொம்ப முக்கியம். இவங்க இருக்கிற ஓவர்சீஸ் எட்டு பிளேயரை கடகடன்னு சொல்லிடுறேன். அதுலேருந்து நாலு பிக்கப் பண்ணுவோம். ஏன்னா இப்போ அவங்களோட பிளேயிங் லெவன் சொல்ல போகிறேன். If I was the coach, என்ன கோச் இல்லையா, இஃப்னு தான் நான் சொன்னேன். ரைட், ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா will jack, S, our Ryan Rickelton, Bevon Jacob. Who's Bevon Jacob அப்படின்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதே சேனலில். பார்க்கலன்னா போய் பாருங்கள். இவரை பற்றின டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். Reece Topley left arm fast bowler, அப்புறம் Mitchell Santner left arm spinner, அப்புறம் Corbin Bosch, South Africa sensation, ரீசெண்டாக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து is replacing Ghazanfar, Afghanistan player வரல, இன்ஜூர் ஆயிடுச்சு அவருக்கு, ஹோல் சீசன் அவுட். அதனால இவர் எடுத்திருக்காங்க கோர்பின் போஷை. அப்புறம் ட்ரெண்ட் போல்ட்டு, அப்புறம் முஜிபுர் ரஹ்மான். Mujibur Rahman and Mitchell Santner, they both can contribute each other very well. Mujibur Rahman any day match winner bowling and opening ஆகட்டும் எப்போ வேணால் நீங்கள் பண்ணலாம். பவர் பிளே, மிடில் அதெல்லாம் நல்லா இருக்குது இவங்களோட bowling line up, specially spinners. Middle over ரொம்ப முக்கியம். 7 to 14 ஓவர்ஸில் என்ன பண்ணுறீங்க, டை டவுன் பண்ணி வச்சுருக்கீங்களா, விக்கெட்ஸ் எடுக்கிறீங்களா, எவ்வளோ கம்மி பண்ணுறீங்க? ஏன்னா டெத் ஓவர் வரும்போது ஃபாஸ்ட் பாலர் பார்த்துப்பாங்க. ஸோ இந்த எயிட்லேருந்து நாலு எடுக்க போகிறேன். ரைட், let see எந்த நாலு எடுக்கலான்ட்டுன்னு. அண்ட் பிளாஸ்டிக் ஓப்பனிங் வேணும். ஆமாம், ஸ்பெஷலி வெங்கடேஷ் ஸ்டேடியம், ஹைதராபாத் கிரவுண்டு, சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர், இந்த மூணு கிரவுண்ட்லாம் 200 ப்ளஸ் எதிர்பாருங்க.
அதுக்கு பவர் பிளேயில் பயங்கரமாக இருக்கணும் ஸ்கோர். 6 ஓவர் 75 அப்படி இருக்கணும், not 6 over 28 for 3 அப்படிலாம் இருந்தால் வேலைக்கு ஆகாது. பட் ரோஹித் சர்மா செம்ம ஃபார்மில் இருக்கார். சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஒரு எடுத்துக்காட்டு. நியூ பாலில் வந்து அவரோட பிரமாதம் விளையாடுற ஓப்பனர் இல்லை ஆஸ் ஆஃப் now. அவரோட pull shot and hook shot யார் ஒருத்தர் ரொம்ப நல்லா விளையாடுறாங்களோ அவங்க எல்லா ஷாட்டும் விளையாடலாம். Timing and is looks very fit also. And Champions Trophy ஜெயிச்சது ஒன்று, அன்பீட்டன். போன வருஷம் T20 world கப்பும் அன்பீட்டன் ஜெயிச்சார் ரோஹித் சர்மா. நான் சொல்லிட்டேன், அவரோட பெட்டராக யார் விளையாட முடியும் நியூ பாலில்? ரைட், இவர் கூட ஓப்பன் பண்ணது as good as Quinton de Kock, Ryan Rickelton ரொம்ப ரொம்ப முக்கியம். South Africa wicket keeper, first time IPL விளையாட போகிறார் அவர். இவர் MI gap டவுனுக்கு விளையாண்டார் சவுத் ஆஃப்ரிக்கா. அப்படிதான் இவரை பற்றி உங்களுக்கு தெரியும். 25 மேட்ச் விளையாடிருக்காரு. ரொம்ப நல்ல பிளேயரு, அட்டாக்கிங் பிளேயர், அதான் முக்கியம். இந்த defence, front foot defence, back foot defence, drive straight to the fielder அப்படிலாம் பண்ண மாட்டார். 13 T20 விளையாடிருக்காரு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. ஸோ 1-2 ஆச்சா ஓப்பனிங்க்கு. Number 3 Tilak Varma, very good player, left hander, elegant, number 3 perfect. அப்புறம் number 4 will be Suryakumar Yadav, mister 360, படுத்துக்கிட்டே அடிப்பார் சிக்ஸ்லாம். ஸோ அந்த அளவுக்கு டேலண்ட்டு நான் சொல்ல வேணாம், இன்னும் வெரி வெல். அஞ்சாவது Hardik Pandya, very very crucial role. அவர் ஃபஸ்ட் மேட்ச் இருக்க மாட்டார், பட் பாக்கி 13 மேட்ச் இருப்பார். ஸோ அவரோட போலிங் ஆகட்டும், கேப்டன்சி லீடர்ஷிப் என்ன பண்ண போகிறாரு, என்ன கற்றுக்கிட்ட இந்த ஒரு வருஷமாக ரோஹித் சர்மாட்ட இருந்து. ஏன்னா இந்தியாவுக்கு விளையாடும் போது ஒன்று பர்ஃபார்ம் பண்ணார். அவரோட bowling will be very very key I'm telling. அப்புறம் number 6 Will Jacks, who is Will ஜாக்னு வேறு போட்டிருக்காரு அதே சேனலில். அவர் very good player and overseas slot விளையாடுவார். அவர் is a part time bowler also. Number 7 Naman Dhir, allrounder. அவங்களுக்கு பேட் அண்ட் பால் ரெண்டுத்துலையுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணார். நம்பர் 8 அப்வியஸ்லி மிச்சல் சாட்னர், அவர் நியூசிலாந்து கேப்டன் வர. ஹார்திக் பாண்டியா அப்பப்போ அவர்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறது நல்லது. ஐடியா கேட்டுக்கணும் எல்லாமே. அப்போ தான் நீங்கள் collective decision is always good in a team game. இது ஒன்று இண்டிவிஜுவல் செஸ்ஸோ டென்னிஸோ இல்லை. ஸோ மிச்சல் சாட்னர் இருக்கார். ஏன்னா ஃபைனல் விளாண்டாங்க மிச்சல் சாட்னர். ட்ரை சீரிஸ் வரை ஜெயிச்சார் பாகிஸ்தானில் ஒன் டேல மிச்சல் சாட்னர். நம்பர் 9 தீபக் சார், மறந்துட்டேன், இன்னொரு ஆல்ரவுண்டரு. போல் ஸ்விங் ஆனால் தான் அவரோட ஓவர் எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ சொல்கிறேன், உங்களுக்கே தெரியும், ரெக்கார்டு எடுத்து பாருங்க. ஸ்விங் ஆகலைன்னா you have problem. ஸ்டார்டிங்கில் தான் பால் மூவ் ஆகும் இப்படி இப்படின்னு. ஸ்டார்டிங்கில் தான் அடிக்கிற ஓப்பனர்லாம் வந்து நிற்பாங்க. பிலிப் சால்ட்டு இந்த மாதிரி டமால் டிமில் அடிக்கிற டிராவிஸ் ஹெட்டெல்லாம். His role is also very important, Deepak Chahar. Number 10 Karan Sharma is a good spinner, experience spinner, ரொம்ப நாளாக இருக்கார் அவர். ஆமாம். Number 11 Trent Boult, very good player, any day overseas ஸ்லாட்டில் அவர் ஒன்று. பேட்டிங்லேயே டெப்த் இருக்குது. 5 பேட்ஸ்மேன் சொல்லிட்டேன்: ரோஹித் சர்மா, ரயான் ரிக்கில்டன், சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, நமன் தீர். அதே மாதிரி ஸ்பின்ல வந்து Mitchell Santner and Will Jacks கொஞ்சம் பார்ட் டைம் போடுவார். அண்ட் கரண் சர்மா. நான் இப்போ சொன்னது எங்கேயாவது முஜிபுர் ரஹ்மான் உள்ளே கொண்டு வரணும்னா ஒரு ஓவர்சீஸ் உட்கார வைக்கணும். அது அவங்க டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா Mujeeb is also good option sitting in the bench. அதே மாதிரி இம்பாக்ட் பிளேயர் யாருன்னு கேட்பீங்க. ராஜ் பாவா இல்லைன்னா ரோபின் மின்ஸ், விக்கெட் கீப்பர் தான் அவர். இது ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் யூஸ் பண்ணலாம். இதுதான் இவங்களோட டோட்டல் என்னை பொறுத்தவரை பிளேயிங் 11. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு பதில் அவர் இருக்கட்டும், அவருக்கு பதில் இவர் இருக்கட்டும், என்ன பண்ணலாம்னு நீங்கள் சொல்லுங்கள். சிஎஸ்கேயோட spinners versus Mumbai Indian spinners. Spinners will decide the match. சேப்பாக்கில் இவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்ச்சு பார்ப்போம். போக போக என்ன ஆக போகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டு கிவ் ஒரு வேல்யூபிள் கமெண்ட். பொறி பத்து பின்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.